ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? நான் சூப்பராக இருக்கேன். இன்றைக்கி வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, சின்ன வீடியோ தான். எதுக்காக அப்படின்னா, சென்னையில் வந்து ஃபுல்லாக வேலை ஃபுல்லாக முடிஞ்சுது. முக்கியமாக நான் 2 நாளைக்கு முன்னே கிளம்பி போய் அந்த எல்லா மிஷினரி எல்லாமே எடுத்துன்னு வந்து உங்களுக்கு அங்கே செட் பண்ணி, அங்கே இன்றைக்கி வந்து ஞாயிற்றுக்கிழமை பூஜையெல்லாம் முடிஞ்சு இப்போ தான் வீட்டுக்கு வந்து சேர்ந்தேன். இப்போ நான் உடனே அந்த வீடியோலாம் எடிட் பண்ணி என்னால் போட முடியாது. நாளைக்கு சாயந்தரம் 7 மணிக்கு முழு வீடியோ வரும். அதோட கிளிப்பு தான் இன்றைக்கி பார்க்க போகிறீங்க. வாங்க, சின்னதாக நான் என்ன பண்ணியிருக்கேன்றதை சிம்பிளாக காட்டிடுறேன். அதுக்கப்புறம் முழு வீடியோ நாளைக்கு வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா ஃபேன் மிக்சரு. ஃபேன் மிக்சரில் 350 KG hopper type fan mixer, 2 வண்டி, 4 வீல் வண்டி ஒன்று. இது எல்லாமே டோட்டல் செட்டாக வாங்கி கொடுத்துருக்கோம். இது வந்து டோட்டல் மெட்டீரியலோடு செஞ்சுருக்கேன். முக்கியமாக இந்த மிஷினை பற்றியும் முழுசாக உங்களுக்கு கிட்டத்தட்ட ஒரு 10 நிமிஷம் வீடியோ, பூஜை எல்லாமே சேர்த்து நாளைக்கு விரிவாக பார்க்கலாம். என்ன மிஷினு, என்ன மாடலு, என்னன்றதை உங்களுக்கு விரிவாக சொல்கிறேன்.